ओम शांति। सहज योगी बनना है तो परमात्मा प्यार के अनुभवी बनो। சகஜ யோகியாக வேண்டுமென்றால் பரமாத்ம அன்பின் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்கள். एक तरफ बेहद का वैराग्य हो, दूसरी तरफ बाप के समान बाप के लव में लवलीन रहो। एक सेकंड और एक संकल्प भी इस लवलीन अवस्था से नीचे नहीं आओ। ஒரு புறம் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகியம் இருக்க வேண்டும், மற்றொரு புறம் தந்தைக்கு சமமாக தந்தையின் அன்பிலேயே மூழ்கிய நிலை இருக்க வேண்டும். ஒரு நொடி மற்றும் ஒரு எண்ணத்தால் கூட இந்த அன்பில் மூழ்கிய நிலையிலிருந்து கீழே வராதீர்கள். ऐसे लवलीन बच्चों का संगठन ही बाप को प्रत्यक्ष करेगा. அப்படிப்பட்ட தந்தையின் அன்பில் மூழ்கிய குழுதான் தந்தையை வெளிப்படுத்தும். आप निमित्त आत्माएं पवित्र प्रेम और अपनी प्राप्तियों द्वारा सभी को श्रेष्ठ पालना दो, योग्य बनाओ अर्थात योगी बनाओ. நிமித்தமான ஆத்மாக்களாகிய தூய ஆத்மாக்களாகிய நீங்கள் அந்த தூய்மையான அன்பு மற்றும் உங்களுக்கு கிடைத்த பலன்களின் மூலமாக அனைவருக்கும் உயர்ந்த பாலனை கொடுங்கள். தகுதியுடையவர்களாக அவர்களை ஆக்குங்கள் மற்றும் யோகிகளாக ஆக்குங்கள். ஓம் சாந்தி.